மாற்றுத்திறனாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்காக பன்னெண்டு சேவை மையங்கள் வந்து அமைக்கப்படும்னு தகவல் வந்து வெளியே இருக்குது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லையும் ஆல் அடிச்சிருங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒன்று கூட அப்டேட் இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தில் வந்து பல மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து பல அறிவிப்புகளை வந்து வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து நம்ம பார்க்க போகிற மாவட்டம் வந்து வேலூர் மாவட்டம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் வந்து அனைத்து ஒருங்கிணைந்த சேவைகளையும் வழங்கிட வேலூர் மாவட்டத்தில் வந்து பன்னெண்டு இடங்களில் ஓரிட சேவை மையம் வந்து அமைக்கப்பட உள்ளதாக வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. இதற்காக வந்து பொதுப்பணித்துறை மதிப்பீடுகள் வந்து பெறப்பட்டு மாநில இயக்குநர்களுக்கு வந்து நிதி ஒதுக்கீட்டுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலம் வந்து தமிழ்நாடு உரிமைகள் திட்டமானது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் கீழ் உலக வங்கி நிதி உதவியுடன் செயல்படக்கூடிய திட்டமாகும். தமிழகத்தில் கடைகோடியில் உள்ள மாற்றுத்திறனாளிகளை வந்து ஒருங்கிணைத்தல், அணுகுதல், வாய்ப்புகள் ஆகிய அனைத்து ஒருங்கிணைந்த சேவைகளையும் வழங்குவதே இந்த திட்டத்தின் நோக்கம் எனவும், இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திட மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகள் சமூக தரவுகளும் முழுமையாக பெறுவதற்கான நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்திருந்தாங்க. மேலும் தமிழ்நாடு உரிமைகள் செயலியில் பெறப்பட்ட தரவுகள் பதிவேற்றம் செய்யப்பட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒருங்கிணைத்தல், அணுகுதல், வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்துதல் ஆகிய அனைத்தும் ஒரே இடத்துல வந்து கிடைத்திட வட்டார அளவில் மேல்பட்டி, கனியம்பட்டி, கள்ளப்பட்டி, கோரணப்பட்டு, வடுகதாங்கல், தாராப்படுவேடு, திருவலம், பொன்னை, ஊசூர், அணைக்கட்டு ஆகிய பத்து இடங்களில் வந்து வருவாய் கோட்ட அளவில் வேலூர் பெண்லாட் அரசு மருத்துவமனை வளாகம், குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனை வளாகம் ஆகிய இரு இடங்களில் வந்து ஓரிட சேவை மையம் அமைக்க வந்து கண்டறியப்பட்டுள்ளதாகவும், தேர்வு செய்த இடங்களில் வந்து ஓரிட சேவை மையம் அமைக்க தடையில்லா சான்று பெற்று பொதுப்பணித்துறை மதிப்பீடுகள் பெறப்பட்டு மாநில இயக்குநர்களுக்கு வந்து நிதி ஒதுக்கீட்டிற்காக வந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும், ஓரிட சேவை மையங்கள் உருவாக்கி இந்த மையத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆரம்ப கால நோய் அறிதல் மையம், தொழிற்கூட பயிற்சி, காது பரிசோதனை மையம், திறன் வளர்ப்பு பயிற்சி வேலை வாய்ப்பு அளிக்கப்பட உள்ளதாகவும் வந்து வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து சுப்புலட்சுமி அவர்கள் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஓகே என்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க பார்க்குறதோடு இல்லாமல் உங்க நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே என்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.